<laughs> அப்புறம் உங்களுக்கு அம்மா அப்பா எல்லாம் எப்படி? ஏதாவது ஒண்ணு வாயில இருந்து விழுந்துருன்னு பார்த்தா கிளவி வாயவே திறக்க மாட்டேங்குது. உங்க அம்மாக்கும் இந்த நம்ம மொட்டாச்சி அம்மாக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குமோ? இல்லைன்னா உங்க அம்மாக்கும் இது உங்க அப்பாக்கும் மொட்டாச்சிக்கு அப்பாக்கும் ஏதாவது சம்மந்தம் உண்டுமோ? இல்ல ரெண்டு பேரும் கூட ஒட்டிக்கா பிறந்தவளோ? ஏதாவது சொல்லுவியேன்னு பார்த்தா வாயவே திறக்க மாட்டேங்குதியே.
அம்மா எங்க இருந்தாம்மா? அம்மா அப்பா எங்க இருந்தாரு? எங்க அப்பா அதெல்லாம் ஒரு காலம்.
என்ன கிழவி நல்ல நாசுக்கா இருக்குது. சரி சரி, அம்மா இருக்கட்டும் அப்பா இருக்கட்டும், சாப்பிடுங்க. தயிர் சாதம் ஏன் ஸ்பூன் வச்சு தான் சாப்பிடுவீங்களோ? கை வச்சு சாப்பிட்டு பழக்கம் கிடையாது. நல்ல பெரிய இடத்து கிழவியா இருக்கும் போல இருக்குவ. எப்படியா பேசி கீசி கொஞ்சம் அடிச்சு மாத்திர வேண்டியதான். சாப்பிடுங்க ஆச்சி, சாப்பிடுங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ என்கிட்ட கேளுங்க. என்னனாலும் நான் செஞ்சு தரேன். இந்த ஊர்ல எல்லாருக்கும் என்ன பிடிக்கும் ஏன்னு கேளுங்க. யாரும் பசின்னு என் வீட்டை தாண்டி வெளியே போயிடக்கூடாது, புரிஞ்சுவா? என்ன குழம்பு வச்சாலும் சோறு வச்சாலும் கறி வச்சாலும் ஊருக்கே கொடுத்துட்டு மீதி வந்தா மட்டும்தான் நான் திம்பேன். அந்த குணம் எனக்கு சின்ன பிள்ளையில இருந்தே இருக்கு பாச்சி.
அப்படி இல்லை, கரண்டி வச்சு தின்னு தின்னு பழவிட்டு நானும் ஒரு காலத்துல எப்படியெல்லாம் இருந்தேன் தெரியுமா? எப்படியாவது கட்ட சாவ முன்னாடி இந்த மொட்டையை பார்த்துட்டு போயிடலான்னு வந்தேன். எப்போ வருவாவா?
வாரே வாரேன்னு சொல்லுதாவ, எங்க போனாவன்னு தெரியல. வீட்டுக்கு வந்திருப்பாவ நேரம் வருவாவ, எல்லா சாதனமும் எடுத்து வச்சுட்டு வருவாவ. கோயிலுக்கு போயிருந்தேன்னு சொன்னாவல்ல, அதான். சரி சாப்பிடுங்க நீங்க.
சரிம்மா. பிள்ளைகளெல்லாம் என்ன பண்ணுவு உனக்கு? எத்தனை பிள்ளைகளுவோ வந்ததுல அது கேட்கவே இல்லை. படிக்குவா?
படிக்க மூத்தவளுக்கு கல்யாணம் பேசி வச்சிருக்கேன். கொஞ்சம் வீட்டுல சிக்கல் இருக்கு, அதனால கல்யாணத்தை கொஞ்சம் ஒதுக்கி வச்சிருக்கேன் ஆச்சி. படிக்க பள்ளியோட அது என்னது, பெரிய பள்ளியோடம் அது என்னது, காலேசி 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 படிக்க நல்ல படிப்பு. நிமிந்து ஒரு பயலுவல கூட பார்க்க மாட்டாச்சு. அந்த மாதிரி வளர்ப்பு வளர்த்துருக்கோம் நாங்க.
எக்கா, அந்த அண்ணன் பின்னாடியே வந்துட்டு இருக்காவக்கா.
எடி பேசாம வா ஊதா, யாராவது பார்த்தாவன் வை நான் தப்பிச்சிருவேன் எங்க அம்மிட்ட இருந்து. உங்க அம்மையை பத்தி உனக்கு தெரியும்ல, அவ்வளவுதான் கொன்னுருவாங்க. பேசாம வா, எவனாவது ஒருத்தன் வரட்டு, சும்மா இரு.
எக்கா, அந்த அண்ணன் சவுண்ட் போடுதாவக்கா. சொன்ன மாதிரி யாராவது பார்த்தாவன்னு எங்க அம்மிட்ட நான் அவ்வளவுதான். இருங்க, நான் போய் கேட்க போறேன்.
உன் பேர் என்னன்னு சொல்லிட்டு போ மக்கா.
சீ, எப்ப பெரிய ஆளுக்கு குரல் மாதிரி இருக்கு. இருங்க, நான் போய் கேட்டுட்டு வரேன்.
எடி சும்மா இருடி, எடி சும்மா இரு, சண்டை இழுத்து விட்டாத. ஊதா ஊதா இங்க வாட்டி.
என்ன உங்களுக்கு என்ன வேணும்? எதுக்கு இப்ப எங்க ரெண்டு பேர் பின்னாடி வந்துகிட்டே இருக்குது? எங்க வீட்ல சொல்லி கொடுக்கணுமா?
ஐயா ஏ தங்கச்சி, நான் சும்மா போயிட்டு இருக்கேம்மா. அந்த அக்கா பேர் என்னது?
அந்த அக்கா பேர் என்னவா இருந்தா உங்களுக்கு என்ன? அந்த அக்காக்கு கல்யாணம் பேசி வச்சாச்சு. தேவையில்லாம அந்த அக்கா பின்னாடி வந்துட்டு இருக்காதிய பத்துக்கோங்க அண்ணே. கல்யாணம் எல்லாம் பேசி வச்சு இனி கொஞ்ச நாள்ல அந்த அக்காக்கு கல்யாணம் இருக்குது. சும்மா போட்டுக்கிட்டு எல்லாம் எங்க ஊர்க்காரவியவே நிக்காவ. கூப்பிடட்டுமா? எக்கா, மகேஷ் நம்பருக்கு போன் பண்ணுங்கக்கா. கூப்பிடட்டுமா?
மகேஷ் பெரிய இவன் மகேஷ் நம்பர். எடி ஊதா, நீ வா. யாராவது ஏதாவது பண்ணிட்டு போட்டு நீங்க வாட்டி.
கல்யாணம் பேசி வச்சாச்சுன்னு தெரியும். கல்யாணம் இன்னும் நடக்கல இல்ல. காலேஜ் போகும்போது 8:30க்கு நான் அங்கே நிப்பேன், வந்து பேச சொல்லிருமாக்கா உங்க அக்காவை.
எக்கா, இவன் பைத்தியமா இருப்பான் போலக்கா. சொன்னதுக்கு அப்புறம் மறுபடியும் 8:30க்கு அங்க நிக்கேன்னு சொல்லத பாருங்கக்கா. பேசாம வாங்க, என்னவா பண்ணுவான்.
என்ன டி உனக்கு குரல் எங்க அப்பா குரல் மாதிரி இருக்கு. சீ, ஆளு பார்க்க நல்லா இருக்கான், குரலை பார்த்தா தான் பயமா இருக்கு. கல்யாணம் பேசி வச்சாச்சுன்னு தெரியுமா? சரி என்னவோ, வா, நமக்கு எதுக்கு இதெல்லாம், வா வா.
என்ன அடி அடிக்கம்மா இவச்சி, இவளை பே கெட்டிக்கிட்டு வந்து குடும்பம் நடத்திருக்கேன் பாரு. வா, முதுகு முதுகுன்னெலாம் போட்டு அடிக்கா. நானே முடியில்லாம இருக்கேன். என் மண்டையெல்லாம் போட்டு பிச்சு திங்கா. வரட்டு அவ, கொஞ்சம் வயசாயிட்டு அதுக்குன்னு பெரிய இவளாட்டம்லாம் போறா.
பேசுடா நீ பேசுடா. சொட்ட தாத்தா.
யாரு?
தாத்தா, அந்த ஆச்சிக்கு வழி சொல்லி கொடுத்தேலா? பாவம் தாத்தா, ரோட்டு பக்கத்துல நின்னவ நான் தான் கூட்டிட்டு வந்தேன். வழி சொல்லி கொடுத்தேலா?
அட போம்மா, நீ வேற. வழி சொல்லி கொடுக்காதவங்க ஆச்சி பார்த்து என்ன அடி அடின்னு அடிச்சுச்சா. அங்கிருந்து எந்திரிச்சு இங்கன வந்து இருக்கேன். எவளையும் கூட்டிட்டு வந்து நின்று வழியை காட்ட சொல்லாத, சோழியை முடிச்சு போடுவா. போங்க.
ஐயே ஏன் தாத்தா இப்படி இருக்குது? பாவம் அந்த ஆச்சி, பாவம் போல நின்னு என்கிட்ட வழி கேட்டவ. நீங்க ஒரு ஆளு, உங்கள்ட்ட கூட்டிட்டு வந்தேன் பாருங்க. இதுக்கு நான் போங்க தாத்தா, யார்ட்டையாவது சொல்லியாவது அங்க இது பண்ணியிருப்பேன். ச்சே.
மனுஷன் இந்த கிழட்டு வயசுல அடி வாங்கிட்டானேன்னு சொல்லுங்க. அதை அந்த பிள்ளை காது கொடுத்து கேக்குவா? வழி சொல்லி கொடுக்கலன்னு போங்க தத்தன்ட்டு போகுது. சீ.
எவன் வந்திருக்கான்னு தெரியல, சீக்கிரம் ஓடி போவோம்.
எம்மாடி, இவ எங்க இங்க வர்றா?
ஏ சொட்ட, நீர் இங்கே இருக்கிற உங்களை வீட்டுல படுத்து உறங்கலாவா இல்லைன்னே?
ஏட்டி, எங்க இருந்தாலும் நீ வந்துட்டே இருந்த நான் எங்கடி போவேன்? இந்த போற விட்டு நீ போவோம் வேலையை பார்த்துட்டு.
வேலையை பார்த்துட்டு போகலாம். எவ்வளோ ஒரு சிறுக்கு என்ன போலயே ஊருக்குள்ள சிரிக்காலாமே. எனக்கு உங்க மேல தான் சந்தேகமா இருக்கு. எவ்வளோ முடிச்சு எடுத்து குடிச்சு வந்துட்டேனா இப்படி?
ஏட்டி, எனக்கு ஒன்றை வச்சே சமாளிக்க முடியல. இதுல ஒன்ன மாதிரி இன்னொருத்திய எங்க இருந்து கூட்டிட்டு வர்றதுக்கு? போவட்டி எங்க?
சமாளிக்க முடியாது உங்களுக்கு. நான் போய் பார்த்துட்டு போய் வாரேன். இருக்கும் உங்களுக்கு. முதல்ல வீட்டுல போய் பேசாம படுக்கணும். நீர் எதுக்கு இங்க இருக்கன்னு தெரியும். ராமசாமியை பக்கத்துக்கு தானே இருக்காரு. நல்லா ஊத்தி விடுவான். அறுப்பு வாங்கிட்டு போயிடாத. மரியாதைக்கு வீட்டுக்கு போய் படுத்து உறங்கணும் நான் வரும்போது.
சும்மா இருந்தாலும் அடிக்கா. ஐயோ.
யாஜி யாஜி.
என்ன இது வாச்சிட்டு போங்கட்டியடா. இவளுக்கு பதில் சொல்லியே தீராது. போகட்டி.
யாஜி, அது யாருன்னு சொல்லிட்டு போங்க ஆஜி.
இப்ப பல்ல கைட்டு பல்ல வரு பல்ல பாட்டிட்டு
ரொம்ப அதான் சீனு காட்டிட்டு போறாங்க, போங்கப்பா.
ஆமாச்சி.
பல்ல காட்டிட்டு இருக்கத பாரு, இதோ தெரிஞ்சவள போல இருக்கத பாரு. எனக்கு என்ன, என்னத்தையும் தூக்கி புரக்கிக்கிட்டு போகும்போது தெரியும்.
எங்க? ஐயோ சிரிச்சிட்டோமே. எங்கங்க போறேரு?
என்ன உன் மாப்பிள்ளை பதில் சொல்லாம போறான்? நல்ல கூச்ச சுபாவமோ?
ம்ம். இது அவியலே உங்களை பார்த்துட்டு என்ன பார்த்து முறைச்சிட்டு போறாவ. இது ஆமாச்சி, நல்ல கூச்ச சுபாவம். சின்ன பிள்ளைகளா இருந்தாலும் பெரிய ஆளா இருந்தாலும் பொம்பளைங்க நிக்க இடத்துல வாசனை தப்பாது. போவே மாட்டாரு, சிரிக்க மாட்டாரு. நல்ல வளர்ப்பு கெட்டலாவி அம்மா. அதான் நீங்க இருக்கல்ல, அதுக்கு தான் அப்படி ஒரு மாதிரி மூஞ்ச வச்சுட்டு போறாவ. நீங்க ஒண்ணும் நினைக்காதீங்க.
<laughs> அப்படியா? நான் என்னத்த போட்டு நினைக்கிறதுக்கு? நல்ல பையன், நல்ல பையன்.
ரொம்ப ஓவியமான பையன். ஆச்சின்னு சத்தம் கேட்டாப்புல இருக்கு. வந்துட்டேல ஆச்சி?
வந்துட்டாலோ? எவாட்டி அது என்ன போல இருக்கா? எவாட்டி என்ன இப்படி ஒரு கூட்டமே இருக்குதுவா?
ஆச்சி, உங்கள மாதிரியே ஒரு ஆச்சி.
நிப்பாட்டிட்டு நிப்பாட்டிட்டு, நீ சொல்லி முடிக்க முன்னாடி அவனும் செத்து போயிடுறான், நானும் செத்து போயிடுறேன். வயசாகி நான் போய் உள்ளே போய் பார்த்துட்டு வந்துட்டேன்.
ஆச்சி கொஞ்சம் நில்லுங்க ஆச்சி, கொஞ்சம் உங்களை பார்த்துட்டு. ஆச்சி எப்படி ஆச்சி உங்களை மாதிரியே அவிய இருக்காவ?
ஏடி நான் இன்னும் அவளை பார்க்கலட்டி, என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரேன். எவானே எனக்கு தெரியாதுடி.
இதுவெல்லாம் வீட்டுக்கு போவலையா இன்னும்? எப்படி இவளுக்கெல்லாம் மாப்பிள்ளை குட்டியோ இருக்குவா எப்படி? என் வீட்டு முன்னாடியே இருக்கத பாரு, காலையில இருந்துகிட்டு இந்த யாச்சி மொட்டாச்சி.
ஏடி படுத்து உறங்கவே செஞ்சுட்டாள். எந்திரிச்சு வீட்டுக்கு போங்கட்டி. எவ்வளோ ஒருத்தி இருக்கான்ட்டு எல்லாவளும் இருக்கிற பேர அடுத்த வீட்டு நடையில போங்கட்டி வீட்டுக்கு.
இங்க பாருங்க ஆச்சி, எல்லாவளும் என் வீட்டு நடையில வந்து உட்கார்ந்துருக்காளோ. எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான் பாத்துக்கோங்க.
இல்ல எனக்கு எனக்கெல்லாம் தெரியும், பொண்டாட்டி கூப்பிட்டானே நான் வந்தோம்ல. இவ்வளவு இதுக்குள்ள இங்க இருக்கல, மாப்பிள்ளை மரம் கிடையாது அவளுக்கு. கோவப்படல, எவெல்லாம் வந்திருக்கா என்ன போல என்ன போலன்னு கூப்பிட்டே இருந்தாலும் வந்தேன். சரி நீ போன என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
என்னத்தன்னு பாக்கேலோ பாருங்க, வீட்டை விட்டு இப்ப எல்லாரும் காலி பண்ணி போயிருக்கணும். இது என்ன பொழப்பு இது? தள்ளுங்க ஆச்சி.
என்னெல்லாம் பிடிச்சி அரைச்சி குடிச்சிட்டு போறான், எவன்னு பார்த்துட்டு வருவோம்.
என்ன அந்த ஆச்சி இருக்காவளா? என்ன செய்தாவ? ஒண்ணுமே சொல்லாம போறாவ. ம்ம்.
எவாட்டியவா மொட்டை.
என்ன மூஞ்ச மூஞ்ச பார்த்துட்டு இருக்காவ? யாரா இருக்கும் ரெண்டு பேரும்? எதுக்கு இப்படி மூஞ்ச மூஞ்ச பார்த்துட்டு இருக்காவ? உங்களுக்கு தெரியுமா இவ ரெண்டு பேரும் யாரா இருக்கும்னு? தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. யாச்சி ரெண்டு பேரும் பேசுங்க, வாயை திறந்து உண்மையா சொல்லுங்க. ரெண்டு பேரும் யாரு முதல்ல?